உங்க வீடு அதிகப்படியான வாஸ்து தோஷத்துல இருக்குன்னு நீங்க உணருகிறீர்களா? நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. பொதுவா வாஸ்து தோஷமுள்ள வீடும் மனிதன் உடல்நிலையில் பாதிப்படைந்திருக்கிறதோ கிட்டத்தட்ட ஒண்ணுதான். நம் உடல்நிலை பாதிப்பு அடைந்திருக்கும் பொழுது எப்படி நம்மால் எந்த வேலையும் சுறுசுறுப்பாக செயல்படுத்த முடியாதோ அதே போன்ற நம் வீடும் நமக்கு நல்லபடியான நிலைகளை உருவாக்கி தர முடியாது. அப்போ இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வலுவை கட்டாயமா குறைங்க. குறிப்பா உங்க வீட்டுல கட்டிலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்கள் அதிகமாக இருக்குன்னா அதை அப்புறப்படுத்துங்க. வீட்டுல அதிகப்படியாக திணித்து வைத்திருக்கக்கூடிய துணிகளை குறைத்திடுங்க. அதே போல வீட்டுல லாஃப்ட் என்ற பெயரில் பல வருஷமா தேக்கி வைத்திருக்கக்கூடிய பொருளை குறைக்கிறதன் மூலம் உங்களால வாஸ்து தோஷத்திலிருந்து முழுமையா விடுபட முடியும். அது மட்டும் அல்லாத எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க பழைய பொருளையும் கற்களையும் குவித்து வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் இமிடியேட்டா அப்புறப்படுத்துங்க. எப்பொழுதுமே வீட்டுல மின் ஒளி குறையாமலும் வீட்டு சுவர்ல விரிசல்கள், அதே போல வீட்டினுடைய பெயிண்ட்ல எந்த விதமான கிறுக்கல்கள் இல்லாமலும் பூஞ்சை தொற்று இல்லாமலும் பார்த்து கொள்ளுங்கள். இது மாதிரி இருக்கின்ற பொழுது வாஸ்து தோஷம் உள்ள வீடுகளிலும் ஓரளவுக்கு உங்களால சர்வே பண்ண முடியும். அதை விட குறிப்பு, உங்க வீட்டுடைய கழிவறை தவறான வாஸ்து பகுதியில் இருக்கிற பட்சத்தில் ஒரு நாளைக்கு 3 முறையாவது கழிவறையை சுத்தம் செய்து கொண்டே இருங்கள். குறிப்பு, கழிவறையில நம்ம இடுப்புக்கு மேல் பகுதி தெரிகிற மாதிரி ஒரு அழகான நல்ல கண்ணாடியை மாட்டி வைங்க. இதன் மூலம் கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்து நல்ல ஒரு வாஸ்து பலமுள்ள வீட்டுக்கு போறத உங்களால உணர முடியும்.